முன்சாமி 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 கம்முடு வான்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வந்தியாண்டி யாரும் தெரியலங்கிறாங்க முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட்

நான் எவ்வளவு காலையிலையா பிடிக்கிறது இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது இவ்வளவு பெரிய சப்பானே இங்கதான் இருக்கு போல் இருக்கு நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான் எதுக்கு என்ன அதான் மயில்சாமி கொட்டே நின்றுல கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே இது மயில்சாமியா வேற என்ன இது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டுருப்பாங்க உனக்கு படிப்பாசி இருக்கா விதி ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இருக்கணும் நம்ம தலையில் எழுதிருக்கு ஏன் அந்த வேஷ்டி ஏன் வேட்டி வைக்கிறேன் பாப்பாவுக்கு எல்லாரும் <laughs> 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 <laughs>

எவ்வளவு நைஸா இருக்கு ஆட்ட சுத்தம் பண்ணி வெறும் குடலை வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைஸா இருக்கு கொஞ்சம் சாப்பிடுறியா அது என்ன குடல மாதிரியாவா இருக்குதே எனக்கு வேண்டாம் வேணா நீங்களே சாப்பிடுங்க சப்பா நாட்டு குடல அப்படி தாண்டி இருக்கு இங்க ஆடுகளை பாத்தியா குள்ளமா இருக்காங்க ஆடு மட்டும் ரொம்ப ஒசரமா இருக்குமா சாப்பிடுறே கேரகம் எனக்கு அது புழு மாதிரி இருக்குது உனக்கு பிடிக்கலாம் விட்டுரு புழு பூச்சின்னு சொல்லிட்டு இருக்காது எந்திரிச்சு போடி நீங்க இங்க உட்காந்து சாப்பிடுங்க நான் அந்த போறேன்

நீ அவன்கிட்ட போய் நீ சாப்பிடுறது ஆட்டு இல்ல பாம்பு குடம்ன்னு சொன்ன அவன் இங்கேயே வாந்தி எடுத்துருவான் வாந்தி எடுத்தா ஜப்பான்ல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமில்ல என்ன பண்ணுவாங்க ஒரு வாரம் ஜெயில தள்ளுவானு ஐயோ முனுசாமி பாம்பு கறிது என்ன விஷமேராதே நியாயமா என் உடம்புக்கு ஏறக்கூடாது ஜப்பான் பாம்பாச்சே சொல்ல முடியாது அவன் விஷம் உன் உடம்புல ஏறாம இருக்கணும்னா அதுக்கு நான் என்ன பண்றான்னு முனுஷா நீ தள்ளிப்பாடு முனுஷா இந்த ஊர்ல குழந்தைங்க

எங்களை ஊர் சுத்தி காட்ட சொன்னாங்களா என் பொண்டாட்டிக்கு புள்ள வர கொடுக்க சொன்னாங்களா சந்தேகப்படாதயா எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு என்ன விட்டு தனியா நீ மட்டும் போறியாக்கும் அவசரப்படாத அங்க உன் பொண்டாட்டி தனியா தான் போகணும் வைத்தியர் என்ன பார்க்க மாட்டாரா அந்த வைத்தியர் பூஜை எல்லாம் முடிஞ்சு ஒரு வேர் கொடுப்பாரியா அந்த வேற நான் பார்க்க கூடாதா பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷன் கூட வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லாமா அவனே எடுத்து சொல்றது ஆனா ஒரு வைத்திய கூட்டிட்டு போறேன் நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடும் வாங்க போகல தொட்டா இடிச்சு போடுவேன் வர அந்த பக்கம் இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பார் அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புல்லு எடுத்து வச்சுக்க உபயோகப்படும் பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் சப்பான் கடல்கிற சப்பான் மரம் என்ன விளையாடுறியா அதானே சப்பான்ல என்னமோ பெரிய பெரிய மச்சூடி கரண்ட் ரயிலெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இந்தால நம்ம கொண்ணுமே காட்ட மாட்டேன்றா மச்சான் ஏன்டா காட மாட்டேங்கற என்னைய சொன்ன உனக்கு வந்தனிக்கே சொன்னல்ல அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும் கவுனு மாட்டணும் சொன்னையா இந்த மாதிரி காட்டு மரம் அந்த ட்ரெஸ் பண்ண காடு மரம் செடி தான் காட்ட முடியும் நீ மாத்திர சூட்டு கோட் போடு பங்களா எல்லாம் காட்டுறேன் டேய் யாரை பார்த்து காட்டு மராடின்னு சொன்னே நான் இதே துணியோட தான் ஏரோப்ளேன்ல வந்தேன் ஏன் உரிஞ்சற

தப்பான் பாசியில வணக்கம் எப்படியா சொல்றது கடிய மூஞ்ச பேக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறு மாதிரி எதையாவது சொல்லி மாட்டி விட்டுரும் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும் என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பானா ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் சனங்களை பார்த்து நான் பாகா சொல்லணும்யா சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க

சப்பான சுத்தி காட்டு இப்படி ஒரு கோட்டு ஒரு செருப்பு இதோட ஒரு டை இதோட உன கூட்டنا இங்க அலஞ்சேன் என் மான மரியாதையெல்லாம் போயிரும் போயிடும் ஆளு ஒரு சாமி இதோட அஞ்சாவது தடவை எழுதிட்ட என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துன்னா நீதான் தான் சொல்லணும் ஜாக்கிரதை நான் சொல்றதே கேளியா இந்த இடத்தை பூரா சுத்தி பார்த்துட்டு வா நல்லா பாத்துக்க வெள்ள பெஞ்ச் இங்கேயே நான் உட்கார்ந்து இங்க வந்துரு போவும் போவும் நான் ஜப்பான் கூட்டி போறேன் அப்போ இது சப்பான் இல்லையா எங்களை ஏமாத்திச்சடா உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு இது பொறுக்காட்சியா சுத்தி பாரு போவும் போவும் ஜப்பான் போலாம் பொறுக்கி காட்சியா

ஆட்டுக்கார மாதிரி படம் பாத்தியா அதுல நடிச்சு ஆடிதா